எண்ணங்களை நிறைவேற்றும் திருவடிசூலம் தேவி கருமாரி. யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பே இவ்வுலகம் இயங்க ஆதிசக்தியானவள் ஆதிபரம்பொருளுடன் இணைந்து நம் முதல் திருவடி பதித்த தலம் திரிசூலத்தை ஊன்றி மீண்டும் கலியுகத்தில் தோன்றி விஸ்வரூப திருக்காட்சி அருள்புரியும் திருத்தலம் என்ற சிறப்புக்குரியது செங்கல்பட்டு அருகே உள்ள திருவடிசூலம் ஊர். கலியுகத்தின் தீமைகளை உணர்ந்தும் அச்சம் அடைந்த தேவர்கள் இந்த யுகத்திலும் உலக உயிர்களையும் காத்தருள வேண்டுமென அன்னை ஆதிசக்தியிடம் சரணடைந்தனர். ஆதிசக்தி அதற்கான வழியையும் கூறினாள். யுகங்கள் தோன்றுவதற்கு முன்பே நான் என் பராபரனுடன் ஒன்றிணைந்து திருவடி பதித்து எனக்கான இடத்தை தேர்வு செய்துள்ளேன். அந்த ஏழு மலைகளால் சூழ்ந்திருக்கும் எழிலார்ந்த வனத்தில் என் வருகைக்காக அருவுருவமாக அமர்ந்து அங்கு தவம் செய்யுங்கள். காலம் கனியும் பொழுது அப்புனித மண்ணிற்கு கலியுக நாயகியாக வருகை தருவேன். அத்திருவடி அருட்கோட்டத்திற்கு நேரில் வந்து என்னை மனமுருகி வழிபட்டு செல்வோருக்கு ருத்ரனின் திருநீற்று சாம்பலையும் தவ சீலர்கள் மூலம் வழங்கி அனைவருக்கும் அருள் தருவேன். அதன் மூலம் அனைவரின் துயரங்களையும் துன்பங்களையும் அகற்றுவேன் என்றாள். அதன்படி தேவியே மனம் வந்து தேர்வு செய்து ஏழு மலர்கள் ஏழு மலைகள் அரணாக சூழ்ந்த அடிவாரத்தில் அமைந்துள்ளது திருவடிசூலம் மகா ஆரண்ய கஷேத்திரம். மகா ஆரண்ய கஷேத்திரம். கலியுகத்தில் வெளிப்பட்ட சக்தி தன்னுடைய ஐம்பத்தோரு பீடங்களில் அவயங்கள் யாவும் ஒன்றிணைந்து பிரம்மாண்ட விஸ்வரூபமாக திருக்காட்சி தந்தாள். அந்த காட்சியே இத்தலத்தில் நாம் காணும் ஒரே கல்லில் உருவான ஐம்பத்தோரு அடி உயர தேவியின் பிரம்மாண்ட திருமேனியாகும். இவ்வாலய கருவறை நூற்றி அறுபத்தி நான்கு அடி உயரம் கொண்ட கோடி லிங்கங்களை கொண்டதாகும். அர்த்தநாதீஸ்வரர் தத்துவமாய் லிங்கத்தின் முன்பாகத்தில் எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட முக லிங்கமாக அமைக்கும் மாபெரும் திருப்பணிகள் நடந்தேறி வருகின்றன. இது தவிர ஷண்மத ஸ்தாபனமாக சைவம் சாக்தம் ஒன்றிணைந்துள்ளது. தம் குமாரர்களான விநாயகருக்கு காணாபத்தியம், முருகருக்கு கௌமாரம், சூரியனுக்கு சௌரம், சமன்யன் விஷ்ணுவிற்கு தனி ஆலயமாக அமைந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றிணைந்து ஆறு சமய கோவிலாக உருவாகும் தெய்வ திருப்பணிகளும் நடந்தேறி வருகின்றன. வாசுகி, கார்கோடகன், சங்கன், பத்மன், மகாபத்மன், தட்சணன், குளிகன் என நாகங்களை மட்டுமே கொண்ட கரிய நாக சந்நிதியில் மூலவராக கரிய நாகம்மன் திருமுகம், கரங்கள், கால்கள் என திருமேனியும் முழுவதுமே நாகங்களாக காட்சி தருவது வேறெங்கும் காணப்படாத அதிசயமாகும்.
கடுமையான நாகதோஷங்கள் நீங்கியருளும் சந்நிதியாக இது விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் சிறப்பு இங்கு பக்தர்களின் குறைகள் நீக்க இடைத்தரகர்களால் பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள் என ஏதும் இல்லை.